இன்று ஜூன் இருபத்தி ஒன்று ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தைந்து உலகின் மிக புகழ்பெற்ற தேவாலயங்களுள் ஒன்றான செயின்ட் பவுல் கத்தீட்ரல் சர்ச் இன்று லண்டனில் அடிக்கல் நாட்டப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரலாக ராஜாஜி பதவியேற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு எனது சாம்பலின் பெரும்பகுதியை விமானம் மூலம் உயரே விண்ணில் எடுத்துச் சென்று விவசாயிகள் பாடுபடும் விளைநிலங்களில் தூவிவிடுங்கள் என்று தனது உயிலை பிரதமர் நேரு இன்று எழுதினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்று இந்தியாவில் பிரதமராக இன்று நரசிம்மராவ் பதவியேற்றார். இரண்டாயிரத்து ஒன்பது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட்டின் இரண்டாவது உலக கோப்பையை பாகிஸ்தான் அணி இன்று வென்றது.